இன்றைக்கி நம்ம என்ன பாரு பார்க்க போகிறோம்னா, சூள நோயில் ஆமை சூளை அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். அசாத்திய நோயில் இது ஒன்று. அதாவது ரொம்ப கஷ்டமான நோய், இல்லைனா குணமாக்க, அதாவது குணமாக்க கஷ்டம், இல்லைனா ரொம்ப ஆபத்தான நோய் அப்படிங்கிறதுல ஆமை சூளையே ஒன்று. இந்த ஆமை சூளை நோய் வந்துச்சுன்னா ரெண்டு விழா பக்கத்துலேயும் வலிக்கும், குத்தல் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொதுவாக அந்த நோய் வர்றதுக்கு காரணம் வந்து அஜீரண கோளாறு அதிகமாக உள்ள, ரொம்ப நாள் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அதிகமான புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு கசப்பு, தித்திப்பு இந்த பொருளை வந்து அதிகமாக சாப்பிட்றது, சாப்பிடாமையே கிடக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் அந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசாத்திய நோய்கள் வர்றதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லை, நடத்தைகள், சேர்க்கை, உடம்போடு வரக்கூடிய உடல் மணல் மனசு சார்ந்து வரக்கூடிய நிறையா விவரங்களும் அதில் இருக்குது. குணமாக்குறது கஷ்டமான நோயில் ஆமை சூளையும் ஒன்று. இந்த நோய் வந்தாலே ரெண்டு விழா பக்கத்துலேயும் வலி அதிகமாக இருக்கும், கூத்தல் எடுக்கும். நன்றி.